இன்னைக்கு சொல்லுங்க, எந்த ஆயுதமும் எந்த தீங்கும் எந்த பொல்லாப்பும் எனக்கு வராது, அவைகளை கர்த்தர் தடுத்து விடுவார் என்று அறிக்கையிடுங்க. இன்னைக்கு எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கவலைப்படாதீங்க, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. அன்பானவர்களே, இயேசுவின் மகத்துவமான நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழிலே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். பிரியமான அன்பு உறவுகளே, இந்த வசனம் நமக்கு நன்றாய் தெரிந்த ஒரு வசனம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு குறிப்பிட்ட வார்த்தை இந்த வசனத்தில வருகிறது. அது என்னவென்றால், எந்த ஆயுதமும், ஆமாங்க, எப்பேற்பட்ட ஆயுதங்களாயிருந்தாலும், எப்பேற்பட்ட சதிகளாயிருந்தாலும், எப்பேற்பட்ட குழிகளாயிருந்தாலும், எப்பேற்பட்ட தீங்குகளாக தீமைகளாக இருந்தாலும் அவைகள் வாய்க்காதே போகுமா? கிறிஸ்து இயேசு உங்களோடு இருக்கிறார். எதுவும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் அனுமதிக்காம எதுவும் நடக்காது. இன்னைக்கு சொல்லுங்க, எந்த ஆயுதமும் எந்த மனிதனும் எந்த தீங்கும் எந்த பொல்லாப்பும் எனக்கு வராது, அவைகளை கர்த்தர் தடுத்து விடுவார் என்று அறிக்கையிடுங்க. வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. எந்த ஆயுதமும் வாய்க்காதே போக போகிறது. கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், ஜெயத்தை தருவார். God bless you.